தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பதினோராம் வகுப்பு மாணவனை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டியிருக்கின்றனர். படுகாயமடைந்த மாணவன் தேவேந்திரன் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மோகன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். மோகன்ராஜ், வணக்கம். தற்பொழுது இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலாமி. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள அரியநாயகபுரத்தை சார்ந்தவர் தங்க கணேஷ். இவரது மகன் தேவேந்திரன். பதினேழு வயதான இவர் திருநெல்வேலியில் உள்ள தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இன்று பள்ளிக்கு செல்வதற்காக ஊரில் உள்ள பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்தில் ஏறி ஸ்ரீவைகுண்டம் வந்து கொண்டிருந்தார். அரியநாயகபுரத்திற்கு அடுத்த ஊரான கெட்டியம்மாள்புரம் பகுதியில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது மூன்று பேர் கொண்ட கும்பல் பேருந்தை வழிமறித்து பேருந்துக்குள் ஏறியுள்ளது. அந்த கும்பல் பேருந்தில் இருந்த தேவேந்திரனை இழுத்து பேருந்துக்குள் கீழே போட்டுள்ளனர். மேலும் கையில் வைத்திருந்த அரிவாளால் தேவேந்திரனை சராமரியாக அந்த மர்ம கும்பல் வெட்டியுள்ளது. இதில் தேவேந்திரனுக்கு தலையில் பலத்த வெட்டுகள் விழுந்துள்ளது. பேருந்தில் இருந்தவர்கள் சத்தம் போடவே அங்கிருந்து அந்த கும்பல் தப்பி ஓடியுள்ளது. இது குறித்து பேருந்தில் வந்தவர்கள் ஸ்ரீவைகுண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து விரைந்து வந்த ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் காவல் ஆய்வாளர் பத்மாவ பிள்ளை போலீசார் வெட்டு காயங்களுடன் கிடந்த தேவேந்திரனை மீட்டு சிகிச்சைக்காக ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கபடி போட்டியில் விளையாடுவதில் ஏற்பட்ட மோதலால் இந்த கொலை முயற்சி சம்பவம் நடந்துள்ளதாக தெரிகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கொலை முயற்சியில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலைவீசி தேடி வந்து வருகின்றனர். பட்டப்பகலில் பேருந்தில் பயணம் செய்த பள்ளி மாணவனை சராமரியாக வெட்டிய சம்பவம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.